ஹாய் யூஎஸ், போன வீடியோவில் ஹெலனா எனக்கு மலைக்கேதுவை பழி வாங்கணும், உனக்கு நந்தினியை பழி வாங்கணும், நான் சொன்னதை யோசிச்சுப்பாரு, நீ யோசிக்காட்டி நம்ம ரெண்டு பேரோட குறிக்கோளான மகத நாட்டை அடைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹெலனா போறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்தது இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த காட்சியில இதை பார்த்துட்டு இருந்த chanakiar வந்து சந்திரன் டெலுகஸ் மகளான ஹெலனாவை திருமணம் செஞ்சுக்கோ அப்படிங்கிறாரு. நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க சொல்றத நான் மறுக்கிறேன்னு நினைச்சுக்காதீங்க. நம்மளுக்கு கிரேக்கப்படை எதிரியா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப செலுகஸோட மகளை ஹெலனாவை நான் எப்படி திருமணம் செஞ்சுக்கிறது? இதை கேட்ட chanakiar, இது திருமணம் இல்லை ஒப்பந்தம் தான் அப்படிங்கிறாரு. ஆனா நீங்க தானே சொன்னீங்க அயல்நாட்டுக்காரங்கிட்ட ஒப்பந்தம் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. அதுக்கு chanakiar, மகதத்தை வெல்லணும்னா அதுக்கு என்ன வேணாலும் நம்ம செய்யணும், தாய்நாட்டை காப்பாத்துறது தான் நம்மளுக்கு இப்போ ஒரே குறிக்கோள் அப்படிங்கிறாரு. ஹெலனா எப்படி புத்திசாலித்தனமா யோசிக்கிறாளோ அதே மாதிரி நீயும் யோசிக்கணும் அப்படிங்கிறாரு. சந்திரன் வந்து என்னால அப்படி பண்ண முடியாது, எனக்கு காதல்ல விருப்பம் இல்லை, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறாரு. அதுக்கு chanakiar, காதல் கத்து கொடுக்குறேன்னு நான் சொல்ல, திருமண ஆசையை விட்டு கொடுத்து ஹெலனாவை திருமணம் செஞ்சு கிரேக்க படையை உன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு நான் சொல்றேன், கிரேக்க படையை கூப்பிட்டுட்டு போய் போர் நடத்தலாமே அப்படிங்கிறாரு. செய்யலாம், ஆனா நம்ம தோல்வி அடைஞ்சா கிரேக்க படை வீரர்களும் போவாங்க, நம்ம படை வீரர்களும் போயிருவாங்க. நம்ம வெற்றி அடைஞ்சிட்டா கூட நம்ம ஆட்சியில இருக்கிற போது கிரேக்க படைகளை கண்டு நம்ம பயந்துட்டு இருக்கணும். இதுவே நீ திருமணம் செஞ்சு கிரேக்க படைகளை உன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தேன்னா நம்ம கிரேக்க படைகளை கண்டு பயப்பட தேவையில்லை. இது மட்டும் இல்ல, நீ கிரேக்க படை கூடயே எப்பயும் சண்டை போட்டுட்டு இருந்தா நம்மளோட குறிக்கோளான மகத நாட்டை எப்ப வெல்றது அப்படின்னு chanakiar சொல்லிட்டு, நீ சொல்லு, உன்னோட திருமண ஆசையை தியாகம் செஞ்சுக்குவியா சொல்லு, கிரேக்க நாட்டு பொண்ணா இருக்கிற ஹெலனாவை நீ திருமணம் செஞ்சுக்குவியா அப்படின்னு கேக்குறாரு. இதுக்கு சந்திரனும் விருப்பம் இல்லாம சரிங்கிறாரு. அடுத்த காட்சியில மகத நாட்டு காமிக்கிறாங்க. இந்த கொண்டாட்டம் மலைக்கேதுக்காக, என்னோட எதிர்கால மருமனுக்காக, இந்த ராஜ்யத்தை காப்பாத்தினதுக்காக, இந்த ராஜ்யத்தை எப்படி நீங்க காப்பாத்துனீங்களோ அதே மாதிரி என்னோட பொண்ணையும் வருங்காலத்தில் காப்பாத்தணும் அப்படின்னு மலைக்கேதுட்ட பத்மானந்தன் சொல்றாரு. நிச்சயமா காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு பணிப்பெண்ணை பாக்குறாரு. அதே நேரத்துல முன்ன செஞ்சு கொடுத்த சத்தியத்தையும் நினைச்சு பாக்குறாரு. உங்க பொண்ணை தவிர வேற எந்த பொண்ணையும் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு மலைக்கேது நினைச்சு பாக்குறாரு. இவன் எப்ப இந்த இடத்த விட்டு போவானோ அப்படின்னு மலைக்கேது யோசிக்க, போதும், இதுக்கு மேல நீங்க மது அருந்தாதீங்க, உங்க உடல்நிலைக்கு நல்லது இல்லை, நீங்க இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு மலைக்கேது சொன்ன உடனே என் மேல இவ்வளவு அக்கறையா இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறாரு. சந்திரன் போன உடனே பக்கத்துல இருக்கிற பணிப்பெண்ணை நடனம் ஆட சொல்றாரு. எனக்கு நடனம் ஆட தெரியாது அப்படின்னு அந்த பணிப்பெண் சொன்ன உடனே அடுத்த காட்சியில சந்திரன் வந்து அவரோட படை வீரர்கள்ட்ட பேசுறாரு. அந்த நேரத்துல நம்மளோட குறிக்கோள் மகதம் தானே, நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறாரு ஒரு அரசர். இதை கேட்ட சந்திரன், நம்ம குறிக்கோள் மகதம் தான், ஆனா கிரேக்க படைகளை வெற்றி அடைஞ்சிட்டோம்னா அது மகத நாட்டை அடையறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படிங்கிறாரு. நம்ம கிரேக்க படையை எப்படி வெல்ல போறோம், அவங்க கிட்ட அதிகமான படை வீரர்கள் இருக்காங்களே அப்படின்னு சொன்ன உடனே Chanakya, நம்ம ஒழுங்கற்ற நிலையில இருந்துதான் கிரேக்க படை வீரர்கிட்ட போர் தொடுக்க போறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சந்திரன் அதிர்ச்சியாகிறாரு.
இந்த யுத்தத்துல எந்த சட்டமும் கிடையாது, எந்த நீதியும் கிடையாது. நம்ம எந்த நேரத்தினாலும் அந்த படை வீரர்களை போய் தாக்கலாம். நம்மளை கண்டு அவங்க பயப்படணும். அவங்கள தயார்படுத்திக்கிறதுக்கு எந்த நேரமும் கொடுக்காதீங்க அப்படின்னு chanakya சொன்ன உடனே, ஆனா இது பெரிய அநியாயமாச்சே அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. chanakiar இதை கேட்டு, யுத்தத்துல நியாயம் அநியாயம் எல்லாம் முக்கியம் இல்ல, இந்த யுத்தத்துல வெற்றி மட்டும்தான் முக்கியம். யுத்தத்துல முடியலைன்னா நம்ம சூழ்ச்சி செஞ்சுதான் வெற்றி பெறணும். நம்ம யார்கிட்ட சூழ்ச்சி செய்யறோம்? நம்ம தாய்நாட்டை வெல்லணும்னு வந்த கிரேக்க படையர்கள்ட்ட தானே நம்ம சூழ்ச்சி செய்யறோம் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட சந்திரன், யுத்தத்துக்கு தயாராங்க, நம்ம எல்லாருமே வெற்றி அடையலாம் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட அரசர்கள், வீரர்கள் எல்லாருமே கோஷம் போடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.